வணக்கங்க. நம்ம இப்ப திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் வட்டம் பெரகம்பி கிராமத்துல ஒரு அழகான பண்ணை தோட்டத்துல நின்றுட்டு இருக்கோங்க. இந்த பண்ணை தோட்டம் மொத்த பரப்பளவு பாத்தீங்கன்னா 25 ஏக்கர். திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து ஒரு 6 கிலோமீட்டர் பெரகம்பு கண்ணப்பாடி சாலையில் இந்த பண்ணை தோட்டம் அமைந்துள்ளது. பஞ்சாயத்து தார் சாலை முகப்பு உங்களுக்கு ரோடு ஃபேசிங் வந்து 1100 1000 அடி இருக்கு. உங்களுக்கு இரும்பு கேட் இருக்கு முகப்புல. 25 ஏக்கர் இது உள்ளதான் நம்ம பார்க்க போறோம். இந்த தோட்டம் வந்து மொத்தம் 25 ஏக்கருங்க. மொத்தம் 25 ஏக்கர்ஸ், 25 ஏக்கர் வந்து மொத்த நிலம், அந்த மொத்த அளவு. இதோட சுற்றளவு பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டர் உங்களுக்கு இருக்கும். 3 கிலோமீட்டர் சுற்றளவு கம்ப்ளீட்டா மின்வேலி மூலம் மின்வேலி அமைக்கப்பட்டுள்ளது. டோட்டலா 3 கிலோமீட்டர் சரௌண்டிங் உங்களுக்கு டோட்டல் பவுண்டரி உங்களுக்கு மின்வேலியால கவரப்பட்டிருக்கு. இதுல சாகுபடி வந்து 20 ஏக்கர் சாகுபடி பண்ணிட்டு இருக்கோம். காலி நிலம் வந்து 5 ஏக்கர் இருக்குது.
நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நான் 800 வகை 800 மாமரம் இருக்கு. தென்னை மரம் பார்த்தீங்கன்னா 400 இருக்கு. கொய்யா மரம் பார்த்தீங்கன்னா 250 இருக்கு. எலுமிச்சை மரம் பார்த்தீங்கன்னா 450 இருக்கு. அடுத்து சப்போட்டா பார்த்தீங்கன்னா 200 இருக்கு. தேக்கு பார்த்தீங்கன்னா 50 மரம் தேக்கு மரம் இருக்கு. அது இல்லாமல் வேம்பு, காட்டு மரங்கள் அது ஒரு 100 மரங்கள் இருக்கு. மின் இணைப்புன்னு பார்த்தீங்கன்னா 4 இலவச மின்சாரங்கள் நம்ம தோட்டத்தில் இருக்கு. 3 சதுர கிணறு, 3 ஆழ்துளை கிணறு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 50 அடியில சுவையான நன்னீர்ல இருக்கு. 50 அடி வாட்டர் லெவல்ல நமக்கு இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மோட்டார் ரூம் 2 இருக்கு, வாட்ச்மேன் செட்டு 1 இருக்கு, ஒரு வீடு 1 இருக்கு. நம்ம தோட்டத்துல வந்து மெயின் கேட்ல இருந்து எண்டு வரை கார் போறதுக்கு பாதைகள் அமைக்கப்பட்டிருக்கு. சுத்திலும் வந்து பாதைகளுக்கு வந்து மின்சார இணைப்பு, அங்கங்க ஸ்ட்ரீட் லைட் போல் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் 20 ஏக்கர் சாகுபடியில இருக்கு. 5 ஏக்கர் வந்து காலி நிலமா இருக்கு. அடுத்து நம்மகிட்ட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டர் ஒன்று இருக்கு, ரொட்டேட்டரு, பாக்ஸு, அந்த உபகரணங்கள் எல்லாமே நம்ம தோட்டத்திலே அவைலபிலிட்டியாக நாங்கள் எல்லாமே வச்சிருக்கோம். எல்லாத்துக்கும் தனித்தனியாக ஷெட்டு போட்டு எல்லாமே பாதுகாப்பாக பங்கீடாக வச்சிருக்கிறோம். அப்புறம் ஒவ்வொரு மரக்கன்றுகளுக்கும் இண்டிவிஜுவலாக வந்து பார்த்தீங்கன்னா பிளம்பிங் லைன் அமைச்சு தண்ணி வந்து கேட் வால்வு மூலம் திறந்து மூடுற மாதிரி பண்ணி வச்சிருக்கோம். ட்ரிப் சொட்டு நீர் பாசனம் இல்லை, ஒவ்வொரு இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு மரங்களுக்கும் தனித்தனியாக கனெக்ஷன் கொடுத்து வச்சிருக்கோம். சோலார் பேனலோட சேர்ந்து 7.5 ஹெச்பிக்கு தண்ணி தள்ளக்கூடிய மோட்ரு ஒன்று இருக்கு. இந்த தோட்டம் முழுவதுமே ஒரே ஒரு நபருக்கு தான் சொந்தமானது. எந்த வித வில்லங்கமோ எந்த இதுவும் இல்லாம அந்த ஒரு நபர் மட்டுமே ஆண்டு அனுபவிச்சு பயிர் சாகுபடி பண்ணி வருகிறார். தோட்டம் லொகேஷன் எங்கன்னு பாத்தீங்கன்னா பெரகம்பி வில்லேஜ். இது வந்து திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் வட்டம் அமைஞ்சிருக்கு. இந்த வில்லேஜ் பார்த்தீங்கன்னா NH Trichy Chennai தேசிய நெடுஞ்சாலை பாடாலூர்ல இருந்து 6வது கிலோமீட்டர்ல இந்த லொகேஷன் அமைஞ்சிருக்கு. நம்ம வந்து ஈஸியா நம்ம அப்ரோச் பண்ணலாம். இது வந்து பாத்தீங்கன்னா கண்ணப்பாடி பெரகம்பி டு கண்ணப்பாடி பஞ்சாயத்து சாலையில 100 அடி ரோடு பேஸ்ல இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. மெயின் கேட்ல இருந்து நம்ம தோட்டத்தை முழுவதும் சுத்தி பார்க்கறதுக்கு கார்லயோ டூ வீலர்லயோ சுத்தி பார்க்கறதுக்கு சாலை அமைத்து தரப்பட்டிருக்கு. நம்ம தோட்டம் தேவைப்படுறவங்க என்ன நீங்க வந்து இந்த வீடியோ கிளிப்ல கீழே கொடுத்துருக்க ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. விலை நிர்ணயம் வந்து நம்ம நேரில் பேசிக்கலாம். இது ஓனரோட எண்டில் தான் இருக்கு. அதனால விலை நிர்ணயம் நேரடியாக பேசிக்கொள்ளலாம்.